ஆதி பாரதி சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கன்னிமார் பூஜை வைக்கலான்னு சொல்கிறாங்க லண்டன் பாட்டி. இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த நம்ம பாட்டி சொல்கிறாங்க, அடிப்பாவி இந்த லண்டன்காரி என்னடான்னா ஆதிக்கும் மித்ராவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சே தீருவேன்னு கங்கணம் கட்டிக்கிட்டு ஆடுறா. இது இப்படியே விடக்கூடாது போல இருக்கே. இப்போ அவங்க பக்கம் ஆளுக அதிகமாக சேர்ந்துட்டாங்க. இப்போ மித்ராவுக்கும் ஆதிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாகணுங்கிற முடிவில் வேற இருக்காங்க. இந்த பாரதி என்னடான்னா வாய் திறந்து ஒன்றும் சொல்ல மாட்டேன்னு வேற புடிவாதமாக இருக்கா. இவ வாழ்க்கை அநியாயமாக வீணாக போயிடும் போல இருக்கே. நம்ம கண்ணெதிர இவ வாழ்க்கை வீணாக போகிறத நாம எப்படி பார்த்துட்டு இருக்கிறது? இந்த பாரதி வேணா இப்போ புரியாத வயசு, அவ வேணா அப்படி இருக்கலாம். ஆனால் நாம எப்படி மனசார இந்த குடும்பங்களையும் விடக்கூடாது. எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்திற்கு ஏதாவது ஒரு சதி திட்டம் பண்ணியே ஆகணும். பாரதியோட வாழ்க்கையை நாசம் பண்ண நம்ம விடக்கூடாது. அவளுக்கு போடுற திட்டத்தை விட நம்ம பலமான திட்டமாக போட்டு கல்யாணத்தை நிறுத்தியே ஆகணும். இது பாரதிக்கும் தெரிய வேண்டாம், வேற யாருக்கும் தெரிய வேண்டாம். தவக்கலையை கூட்டு சேர்த்துக்கலாம்னு நினச்சிக்கிட்ட பாட்டி, டேய் தவக்கலை, குடுகுடுப்புக்காரன் சொன்னதும் இந்த குடும்பமே எப்படி ஆடி போனாங்க. அவங்க ஆடி போகிற அளவுக்கு நான் ஒரு பரிகாரம் பண்ணலான்னு நினைக்கிறேன், நீ என்னடா சொல்கிறேங்கிறாங்க பாட்டி. ஆதிக்கும் மித்ராவுக்கும் கல்யாணம் பண்ணுறதை தடுக்கிறதுக்கு நான் என்ன வேணாலும் கூட உங்களுக்கு சப்போர்ட் அனுப்பேங்கிறாங்க. அப்படி வட வலிக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி குசு குசுன்னு காதுக்குள்ள ஒரு திட்டத்தை போட்டு கொடுக்குறாங்க. ஆஹா இது சூப்பர் அப்படின்னு நினைச்ச தவக்கலையும் பாட்டியும் ஒரு ஐடியா பண்ணி ஒரு வேலையை பார்க்குறாங்க.
அந்த
என்ன எடுடா தவக்கலைன்னு சொல்லி பாட்டி எண்ணெய் எடுத்துட்டு வந்து வச்சிருக்காங்க. அவங்களே கொண்டு போய் படியிலையும் ஊற்றி விடுறாங்க. அதுக்கப்புறம் தவக்கலை வரும்போது, டே தவக்கலா இப்படி வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. தவக்கலையும் அதை அறியாம வந்துடுறாங்க. வந்ததும் வலிக்கு விட்டு விழுந்துடுறாங்க. ஐயோ பாட்டி என்னாச்சு, எனக்கு இப்படி வலிக்கு விட்டுருச்சேங்கிறாங்க. அடப்பாவி, நல்ல வேலை நல்லா டெஸ்ட்ல நல்லா முன்னேறிட்டுடா அப்படின்னு கேட்குறாங்க.
பாட்டி
என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, எனக்கே நீங்க செய்வனை வச்சுட்டீங்களா? ஐயோ சூனியக்காரி கிளவியா இருப்பீங்க போல இருக்கே. பாட்டி எனக்கு இட்டு பொடிஞ்சிருந்தா என்ன ஆகுறது, எனக்கு யார் பார்க்குறா? முக்கியமா இன்னும் எனக்கு வேற கல்யாணம் வேற ஆகல பாட்டிங்கிறாங்க. எது உனக்கு இனிமே கல்யாணமா? டேய் உன்னோட வயசுக்கு இனிமே கல்யாணத்தையெல்லாம் நீ நினைச்சு பார்க்கலாமா? ஏன்டா இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்க? இதை பாருடா தவக்கல, நீ இப்போ போய் மித்ராவை கூட்டிகிட்டு வா. கூட்டிகிட்டு வந்தா அவள் விழுகுவா. விழுந்தான்னா கையோ காலோ முறியும். முறிஞ்சா 6 மாசத்துக்கெல்லாம் கல்யாணத்தை தள்ளி போட்டுருவாங்க. அப்புறம் நாம நினைச்ச மாதிரி இந்த ஆதிக்க மித்ராவுக்கும் இப்போதைக்கு கல்யாணம் நடக்காது பாருன்னு சொல்றாங்க பாட்டி. பாட்டி பாக்குறதுக்கு நீங்க எம்ஜிஆர் மாதிரி இருக்கீங்க, ஆனா நம்பியார் மாதிரி வில்லத்தனமா நடந்துக்கிறீங்களா பாட்டி? சரியான வில்லிதான் நீங்களுங்கிறாங்க. டேய் நான் சொல்ற மாதிரி நீ போய் ஒழுங்கா மித்ராவை கூட்டிட்டு வா.
இப்ப
இந்த லண்டன் கிழவியெல்லாம் சேர்ந்துக்கிட்டு ஆதிக்கு மித்ராவுக்கும் கல்யாணம் பண்ணியே ஆகணும்.
கன்னிமார்
பூஜை வச்சு இவளுக்கு பரிகாரத்தை சரி பண்றேன்னு வேற சொல்றாளுங்க. அந்த குடுகுடுப்பாக்காரன் வந்ததுல இருந்து எல்லாருமே மிரண்டு போயிருக்காங்க. இதுவும் ஒரு காரணமா இருக்கட்டும்டா, போ போ அப்படின்னு சொல்லி பாட்டி சொல்லவும், சூப்பரான ஐடியா, இதெல்லாம் எனக்கு தோணாமையே போச்சு, நான் இப்பவே போய் மித்ராவை கூட்டிட்டு வரேன்னு சொல்லி படிக்கட்டுல பார்த்து பார்த்து போய்கிட்டு இருக்காங்க தவக்கலை. அங்க மித்ரா போன்ல மும்மரமா பேசிட்டு இருக்காங்க. அவங்கள பார்த்து தவக்கலை சொல்றாங்க, மேடம் லண்டன் பாட்டி உங்களை அர்ஜென்ட்டா பார்த்து பேசணும்னு சொல்லியிருக்காங்க, வாங்கங்கிறாங்க. சரி போ தவக்கலை, நான் இப்போ வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணதுக்கு அப்புறம் தவக்கலை முன்னாடி வர்றாங்க, இங்க மித்ரா பின்னாடி வர்றாங்க. வந்த வேகத்துல அவங்க அப்படியே 4வது படிக்கட்டுல இருந்து சரிஞ்சு விழுந்துடுறாங்க. இந்த பக்கம் தவக்கலையும் பாட்டியும் ஆர்வமா எட்டி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மித்ரா விழுகிறாளா விழுகிறாளான்னு பாக்குறாங்க. அவங்க நினைச்ச மாதிரி மித்ரா விழறாங்க. ஆனா விழுந்த வேகத்துல அந்த நேரம் பார்த்து கரெக்டா ஆதி வந்து அவங்கள தாங்கி பிடிச்சிடுறாங்க. இதை பாட்டியும் தவக்கலையும் எதிர்பார்க்கவே இல்லை. ச்சே என்னடா இப்படி நடந்து போச்சு, நாம நினைச்சது ஒண்ணு நடக்கிறது ஒண்ணு, சீ சீ சீ, இது கண்ணால கூட முடியலையே, என்னடா இப்படி ஆகி போச்சே, டேய் தவக்கல, நான் போட்ட திட்டம் இப்படி இடம் மாறி போச்சே, இதை பாரதி வரும்போது செஞ்சிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும், இந்த மித்ரா வரும்போது செஞ்சு அவ கை கால் முறிட்டுன்னு பார்த்தா இவ என்னடான்னா ஆதி மேலே தாண்டிட்டாளே, இப்போ ஆதியும் மித்ராவும் இப்படி கிடக்குறாங்களே அப்படின்னு சொல்லி பாட்டியும் தவக்கலையும் பேசிக்கிட்டு இருக்காங்க. மித்ரா படியிலேருந்து தவறி விழுந்ததும் ஆதி மேலே விழுந்து கிடக்குறாங்க. விழுந்ததும் அவங்க கன்னத்தில் பளிச்சுன்னு ஒரு முத்தத்தையும் கொடுத்து வைக்கிறாங்க. அவங்க கன்னத்தில் லிப்ஸ்டிக் கரையும் அப்பிடுது. மித்ரா இதை எதிர்பார்க்கவே இல்லை. மித்ரா ஆதி ரெண்டு பேரும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் இருக்கிறத பார்த்தா நந்தினி வந்து கிண்டல் அடிக்கிறாங்க. என்ன ஆதி, கூடிய சீக்கிரம் தான் நீங்கள் மித்ராவை கல்யாணம் பண்ணிக்க போறீங்க, அதுக்குள்ள நடுக்காலியே இப்படியாவா அப்படின்னு எல்லாம் கேட்குறாங்க. எங்க எதிர்பாராம மித்ரா வந்து விழுந்துட்டாங்க, நான் அந்த இடத்துக்கு வந்துட்டேன், இது எனக்கே தெரியாதுங்கிறாங்க ஆதி. சரி தெரிஞ்சோ தெரியாமலோ இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் எழுந்திருக்கலாமல்ல, ஏன் இன்னும் இப்படியே விழுந்தது விழுந்தபடியே கிடக்குறீங்களே, எழுந்துறீங்கன்னு நந்தினி சொல்றாங்க. அதுக்கப்புறம் மித்ரா சுதாரிச்சுட்டு எழுந்திருக்கிறாங்க. எங்க நான் ஒன்றும் வேணும்னெல்லாம் மித்ராவை வந்து பிடிக்க வரல, மித்ரா விழுந்தாங்க, அந்த நேரம் பார்த்து நான் வந்தேன், நான் தாங்கி பிடிக்கிறக்குள்ளேயே என்னையே தள்ளிட்டாங்கன்னு சொல்றாங்க. அது சரி பரவாயில்ல பரவாயில்ல, நீங்க ரெண்டு பேரும் சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கிட்டு புருஷன் பொண்டாட்டியா தானே ஆக போறீங்க, அதனால என்ன இதெல்லாம் நான் தப்பா ஒன்றும் எடுத்துக்கல இருங்கங்கிறாங்க நந்தினி. அதுக்கு சொல்ல வரல, நீங்க தப்பா எடுத்துக்குவீங்கன்னு நான் நினைக்கல, இல்ல எதிர்பாராத நடந்ததுன்னு நான் சொல்லி புரிய வைக்கிறேங்கிறாங்க ஆதி. ஆதி எங்களுக்கு புரியணுங்கிற அவசியம் இல்லை, நீங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு சந்தோஷமா வாழ்ந்தா போதும் அப்படின்னு நந்தினி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது கரெக்டா பாரதியும் வந்துடுறாங்க. பாரதி இவங்க ரெண்டு பேரும் நின்று பேசிட்டு இருக்கிறதையும் நந்தினி இவங்களை பார்த்து கிண்டல் அடிச்சிட்டு இருக்கிறதையும் பார்த்துக்கிட்டு இருந்த பாரதியை கோவத்தோட அங்கிருந்து அப்படி விசுக்குன்னு திரும்பிட்டு போறாங்க. இதை பார்த்து ஆதிக்கு என்னமோ ஒரு மாதிரியா இருக்கு. பாரதி ஏன் இவ்வளவு கோவமா போறாங்க இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வந்து தவக்கலை கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
என்ன
டேய் தவக்கலை, மித்ரா எதிர்பாராம படியிலிருந்து சரிஞ்சு என் மேல வந்து விழுந்துட்டா, அப்ப நானும் என்னால சுதாரிக்க முடியாம நான் விழுந்துட்டேன், என் மேல மித்ரா விழுந்தா, இதுக்கு நந்தினி வந்து கிண்டல் அடிச்சிட்டு இருந்தா. ஆனா பாரதி ஏதோ அந்த மாடியிலேருந்து துணியெல்லாம் எடுத்துட்டு வந்தாங்களா, அவங்க எங்களை பார்த்துட்டு வெடுக்குன்னு திரும்பிட்டு ஏதோ கோவமா போய் சமையல் கட்டில இருந்த பாத்திரத்தையெல்லாம் உருட்டிக்கிட்டு இருக்காங்கடா, என்னவா இருக்கும்னு கேக்குறாங்க ஆதி. அண்ணே அண்ணி எதனால கோவிச்சுக்கிட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியாதா என்ன? இன்னொரு பொண்ணு தான் புருஷன் மேல ரொம்ப நெருக்கமா உரசி பழகிட்டு இருந்தா எந்த பொண்டாட்டி தான் பொறுத்துக்கிட்டு இருப்பாங்க, அப்படித்தானே அன்னைக்கும் இருக்குங்கிறாங்க. ஆனா பாரதி என்கிட்ட மனசு விட்டு பேசியிருந்தா நான் ஏன் மித்ரா கிட்ட பேச போறேன், பாரதி தான் உண்மையவே சொல்ல மாட்டேங்கிறாங்களே, நான் தான் என்ன செய்யட்டுங்கிறாங்க ஆதி. சரி அவங்க சொல்றதுக்கு தயங்கலாம், ஆனா நீங்க என்னதான் இருந்தாலும் மித்ரா கிட்ட அளவுக்கு அதிகமா இப்படி எல்லாம் நடந்துக்காதீங்கண்ணே. அதுவும் மித்ரா உங்க மேல விழுந்ததும் அவங்க முத்தம் கொடுத்துருக்காங்க, அந்த லிப்ஸ்டிக் கரை வேற கன்னத்துல இருக்கு, இது எந்த பொண்டாட்டி தான் பொறுத்துக்கிட்டு இருப்பாங்க. பாரதி அண்ணினா பொறுத்துக்கிட்டு அமைதியா இருக்காங்க, அவங்கள பாராட்டலாம், ஆனா நீங்க பண்றது ரொம்பவே ஓவர்னு தவக்கலை கிண்டல் அடிக்கிறாங்க. இதை பார்த்து ஆதி என்னடா சொல்ற, என் கன்னத்துல லிப்ஸ்டிக் கரையா, ஐயே ஏ இதை ஏற்கனவே சொல்லி தொலைக்க வேண்டியதானுங்கிறாங்க. நான் எங்க உங்களை இப்பதானே பாக்குறேன், அண்ணி தானே முதல்ல பார்த்தாங்க. இந்த மித்ரா அளவுக்கு அதிகமாவே உங்ககிட்ட அதிக உறவு வைக்கிறாங்க, கொஞ்சம் பார்த்து எட்டத்தள்ளி நிறந்தீங்கன்னா நல்லது உங்களுக்குங்கிறாங்க. சரிடா அதெல்லாம் இருக்கட்டும், இதை பார்த்தா பாரதி கோவப்பட்டாங்க, உண்மையை சொல்லடா அப்படின்னு ஆதி கேட்கறாங்க. அடா ஆமாண்ணே, அவங்க வெளியில பாக்குறதுக்கு தான் பட்டும் படாம நீங்க யாரோ எவரோங்கிற மாதிரி போய்க்கிறாங்க, ஆனா மனசுக்குள்ள உங்களை இன்னமும் புருஷனா வச்சிருக்காங்க. அது மட்டும் உங்களுக்கு ஒண்ணுன்னா துடிச்சு போற அண்ணி உங்க பக்கத்துல இன்னொரு பொண்ணு வந்து நிக்கிறத பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பாங்கன்னு நினைச்சீங்களா?
உமா
அண்ணி மனசுல உங்க மேல அவ்வளவு பாசம் இருக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு யாராவது கிட்ட நெருங்க வந்தா அவ்வளவு கோவமா இருக்குதுன்னு அப்படின்னு தவக்கலை சொல்றாங்க. டேய் உண்மையத்தான் சொல்றியா? அப்ப இதே மாதிரி அடிக்கடி நடந்தா பாரதி கோவப்பட்டு உண்மையிலேயும் அவங்களோட என் மேல இருக்கிற பாசத்தை காட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குதல்லன்னு கேக்குறாங்க ஆதி.
அட நான் சொல்லணுமா என்ன, கண்டிப்பாக அதுதான் நடக்குங்கிறாங்க. அப்படியே சொல்கிற, அப்போ மித்ரா கிட்ட நான் இன்னமும் நெருங்கி பழகுற மாதிரியும் பேசுகிற மாதிரியும் பேசிகிட்டு இருக்கேன். பாரதியோட மனசுக்குள்ளே இருக்கிறது என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாமல்லங்கிறாங்க. தாராளமாக தெரிஞ்சுக்கலாமே அப்படின்னு தவக்கல ஒரு குண்டை தூக்கி போட்டு வராங்க. இதை கேட்டு ஆதியும் ஆமாமா இதுதான் சரி, பாரதி மனசு விட்டு பேசுறதுக்கு இதுதான் கரெக்டான ஐடியா. அவங்க மனசுலயே வச்சு பூட்டிக்கிட்டு இருக்கிற ரகசியத்தை ஒரு நாள் உடைக்கணும்னா இப்படி நம்ம மித்ரா கிட்ட நெருங்கி பழகித்தான் ஆகணும்னு நினைச்ச ஆதி மறுபடியும் பாரதியை தூண்டி விடுறதுக்காகவே மித்ரா மித்ரான்னு கூப்பிடுறாங்க. அப்போ பாரதி வந்து எட்டி பார்க்குறாங்க. மறுபடியும் எதுக்கு அவ்வளோ அழைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பாரதி எட்டி பார்க்குறாங்க. இங்கே பார்த்தா ஆதி எங்கே மித்ராவை காணா, நான் மித்ரா ரூம்லேயே போய் பார்க்குறேன். டே தவக்கல எனக்கு ஒரு டீ வேணும், டீ போட்டுட்டு வந்து தரியா இல்லை மித்ராவை போட்டுட்டு வந்து தர சொல்லட்டுமாங்கிறாங்க. அப்போ பாரதி தான் ஒரு டீயை போட்டு தவக்கலை கிட்ட கொடுத்து விட்றாங்க. இந்த இது கொண்டு போய் கொடுங்குறாங்க. ஐயோ அண்ணி நீங்கள் கொடுத்தா அவங்க வாங்குவாங்களா, அவங்க மித்ராவை கூப்பிட்டுட்டெல்லாம் இருக்காங்கிறாங்க. மித்ரா ஒன்றும் போட்டு தர வேண்டாம், நானே போட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி தான் ஒரு டீயை போட்டு கொடுக்குறாங்க.
தவ.
தவக்கலை அதை கொண்டு போய் ஆதிக்கிட்ட கொடுக்குறாங்க. ஐயோ எனக்கு இந்த டீ வேண்டாம், கொண்டு போய் அவங்கக்கிட்டே கொடுத்துரு, எனக்கு மித்ரா கையால் போட்டு கொடுத்தா தான் குடிச்ச மாதிரி இருக்குங்கிறாங்க. இதை கேட்டால் பாரதிக்கு வந்ததே கோவம். வீட்டுக்குள்ளே இருந்த பாத்திரமெல்லாம் தட்டு முட்டு சாமானம் பூரா அப்படியே செதறி அடிச்சுக்கிட்டு தட்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. சமையல் கட்டில் கலோர் கலோர்னு சத்தம் கேட்குது. இதை பார்த்து ஆதி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்பாடா மனசுக்குள்ளே இவ்வளோ வாசிகளை பூட்டி வச்சுக்கிட்டு வெளியில ஒன்றுமே தெரியாத மாதிரி நடிக்கிறாங்களே பாரதி, என் மேலே இவ்வளோ வாசி இருக்கல, உண்மை என்னங்கிறத சொல்ல வேண்டியதானே என் குழந்தைகளுக்காகவாவது. இந்த பாரதி என்னை கூப்பிட்டு நீ தான் இந்த குழந்தைகளுக்கு அப்பான்னு சொன்னா கூட போதுமே, ஆனால் எதுவுமே பேசாமல் அமைதியாகவே இருந்தா எப்படிடா நான் கண்டுபிடிப்பேன். டேய் தவக்கலை இதோட விடக்கூடாதுடா, மித்ரா ரூமுக்கே நான் போகிறேன், பின்னாடியே பாரதியை வரவே அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா கொடுத்துட்டு போகிறாங்க ஆதி. மித்ராவை எங்கே காணா அப்படின்னு சொல்லிட்டு மித்ரா ரூமுக்கு போகிறாங்க. பின்னாடியே பாரதியும் போய் பார்க்குறாங்க. எதுக்கு மித்ராவை இன்னும் தேடிட்டு போகிறாங்க, கொடுத்த காப்பியை குடிக்கலையில, மறுபடியும் என்ன உங்களுக்கு அங்கே வேலை அப்படின்னு சொல்லி பாரதி பின்னாடி போய் பார்க்கும்போது அங்கே ஆதி மித்ராவை கூப்பிடுற மாதிரி கூப்பிட்டு அங்கே அந்த நேரம் பார்த்து மித்ரா ரூம்ல இல்லை, இருந்தாலும் இருக்கிற மாதிரி ஆதி ஆக்ஷன் கொடுக்குறாங்க. இதை பார் மித்ரா, எனக்காக ஒன்னே ஒன்று கொடு மித்ரான்னு கேட்குறாங்க. அதுக்கு மித்ராவோட குரல்லையே ஆதியும் பேசுகிறாங்க. இல்லை இல்லை நான் இப்போல்லாம் தர முடியாது, கல்யாணத்துக்கு அப்புறம் தான் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கிறத பாரதி கேட்டுடுறாங்க. சேச்சி என்ன ஒரு மனுஷன், வெக்கங்கெட்ட மனுஷன், இப்படியா போய் பட்ட பகல்ல அடுத்த பொண்ணுக்கிட்ட கல்யாணமாகாத பொண்ணுக்கிட்ட போய் என்னெல்லாம் கேட்டுட்டு இருக்கார் பறிச்சி அப்படின்னு சொல்லி பாரதி வெளியில நின்றுக்கிட்டே ஆதியை திட்டிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட ஆதியும் வேணும்னே மித்ரா கிட்ட முத்தம் கேட்குற மாதிரியும் மித்ரா முத்தம் கொடுக்குற மாதிரியும் சத்தம் போட்டு கொடுத்துக்கிட்டு பாரதியை வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்காங்க ஆதி. இது எல்லாம் பார்த்த மாதிரியும் பார்க்காத மாதிரியும் பாரதி சரியான கோவத்தில் மறுபடியும் கோவத்தோட வந்து பொருள்கள் எல்லாம் எடுத்து தூக்கி போட்டு வீசிக்கிட்டு இருக்காங்க. திரும்பி ஆதி வந்து என்ன பாரதி என்னாச்சு உங்களுக்கு, என்ன கோவங்கிறாங்க. எனக்கு எந்த கோவம் இல்லை, என் மேலே தான் எனக்கு கோவங்கிறாங்க. ஆமாம் உங்கள் மேலே கோவம் இருக்க வேண்டியதுதான், ஏன்னு கேட்டால் மனசுலயே எத்தனை ரகசியங்களை பூட்டி வச்சிருக்க முடியும், ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் உடச்சி வீசத்தானே முடியும். இந்த பொருள்களை எல்லாம் வீசுற மாதிரி மனசுல உள்ள ரகசியங்களை வெளியே சொல்லி உடைச்சிருங்க, அப்பதான் மனசு பாரம் குறையும்னு சொல்லிட்டு போறாங்க ஆதி. இப்போ பாரதி என்ன செய்ய போறாங்கன்னு நாளை எபிசோட பார்க்கலாம்.